போராட்டம் என்றால் நீங்கள் தான் முதல் களம். கோரிக்கை என்றால் நீங்கள் தான் முதலிடம். பெருமைக்கு மார்த்தட்டிக் கொள்ளாமல் எதையும் செயலில் செய்து முடிக்கும் மாவீரன் நீங்கள். யாரையும் எங்களிடம் நெருங்க விட மாட்டீர். எளிதாக யாரும் எங்களை தொடவிட மாட்டீர். யாரையும் எங்களிடம் நெருங்க விட மாட்டீர். எளிதாக எங்களை யாரும் தொடவிட மாட்டீர். பல முறை பார்த்திருக்கின்றோம் தொண்டனை காக்கின்ற போர் குணத்தை. பல முறை பார்த்திருக்கின்றோம் ஒரு தொண்டனை காக்கின்ற ஒரு போர் குணத்தை. பூவையார் போன்று உங்கள் மனம், புயலை போன்றது உங்கள் வீரம். கடந்து வந்த பாதைகள் கரடு முள்ளானது. பூவையாரை போன்றது உங்கள் மனம், புயலை போன்றது உங்கள் வீரம். கடந்து வந்த பாதைகள் கரடு முள்ளானது என்று நீங்கள் நடந்து வரும் பாதை பஞ்சிமத்தை போன்றது. காரணம், தலைவர் பட்ட சுவடுகள், தலைவர் பட்ட வேதனைகள். பூவையாரை இழந்து நடுக்கடலிலே நாங்கள் தத்தளித்த பொழுது நம்பிக்கை நங்கூரமாய் வந்த தலைவனே, எங்களையும் கரை சேர்த்தாய், கட்சியும் கரை சேர்த்தாய். பூவையாரை இழந்து நடுக்கடலிலே நாங்கள் தத்தளித்த பொழுது நம்பிக்கை நங்கூரமாய் வந்த தலைவனே, எங்களையும் கரை சேர்த்தாய், கட்சியும் காப்பாற்றினாய். காரணம், உதாரணம் என்று சொன்னால், ஒரு கப்பல் ஓட்டுகிற ஒரு மாலுமியாக கடலை கடந்து விட்டாய், மலைகளை தாண்டி விட்டாய், எதிர்வரும் சூறாவளியை திசை திருப்பி விட்டாய். கடலை தான் கடந்து விட்டாய், மலைகளை தாண்டி விட்டாய், எதிர்வரும் சூறாவளியை திசை திருப்பி விட்டாய், உங்கள் லட்சிய இலக்கை அடைந்து விட்டாய். முன்னாள் முதல் அமைச்சர்களோடும் இந்நாள் முதல் அமைச்சர்களோடும் இணைந்து அரசியல் செய்து விட்டாய். முன்னாள் அமைச்சர் முதலமைச்சர்களோடும் இந்நாள் முதலமைச்சரோடும் கூட இணைந்து அரசியல் செய்து விட்டாய். உங்களுக்கென்று அரசியலில் தனி இடம் பிடித்து விட்டாய். மக்களின் பேர் ஆதரவோடு இரண்டு முறை சட்டமன்றம் சென்று விட்டாய். ஏழை எளிய மக்களின் உரிமை குரலாய் கம்பீரமாய் சட்டமன்றத்திலே முழக்கமிட்டாய். ஏழை எளிய மக்களின் உரிமை குரலாய் கம்பீரமாய் சட்டமன்றத்திலே முழக்கமிட்டாய். சூறாவளி என்று சொன்னால் அது தோன்றி கரையை கடக்கும் திசையை வானிலை நிபுணர்கள் அறிவித்து விடுவார்கள். சூறாவளி வருகிறது என்று சொன்னால் அது தோன்றி கரையை கடக்கும் திசையை முன்கூட்டியே அறிவித்து விடுவார்கள் வானிலை நிபுணர்கள். ஆனால் சூறைக்காற்று அப்படி அல்ல. எப்ப வரும், எப்ப வரும், எப்படி வரும் என்று என்ன செய்யும் என்று யாரும் கணிக்க முடியாது. அதுபோன்றுதான் நமது தலைவரின் அரசியல் செயல்பாடுகள். சூறாவளி காற்று எப்படி வரும் என்று சொல்லி கணிக்க முடியாது. ஆனால் நம் தலைவருடைய அரசியல் கணிப்பு, மற்ற தலைவருடைய எதிர்பார்ப்பு, தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவை தொப்புள் கொடி உறவு என்பார்கள். அந்த தொப்புள் கொடி உறவே பிரிந்தாலும் நாங்கள் உங்கள் மீது வைத்த உறவு, நீங்கள் எங்கள் மீது வைத்த உறவு யாராலும் பிரிக்க முடியாது. உழைப்பு உழைக்காதவனுக்கு உடம்பு வலிக்கும், உழைப்பவருக்கு உடம்பு ஜொலிக்கும். உழைக்காதவனுக்கு உடம்பு வலிக்கும், உழைப்பவருக்கு உடம்பு ஜொலிக்கும். நீங்கள் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் எங்களுக்காக. உங்கள் மூலமாக இன்றைக்கு தமிழக அரசியலை நாங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் எங்களுக்காக. உங்கள் உழைப்பால் தமிழக அரசியலில் நாங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறோம். ஜெகநாதனாக இருந்த நீங்கள் எங்களுக்காக ஜெகன்மூர்த்தியாராய் மறு உருவம் எடுத்தாய். ஜெகநாதனாக இருந்த நீங்கள் எங்களுக்காக ஜெகன்மூர்த்தியாராக மறு உருவெடுத்தாய் அண்ணா. மாவீரர் மூர்த்தியாரை நேரில் பார்க்காத தம்பிகள், மாவீரன் மூர்த்தியாரை நேரில் பார்க்காத தம்பிகள் மூர்த்தியாரின் அடையாளமாய் எங்களுக்கெல்லாம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாய் அண்ணா. ஜெய் பீம், ஜெய் பீம்.